இப்ப நம்ம எங்க தெரியுங்களா வந்திருக்கிறோம்? நாமக்கல் மெயின் ரோட்ல செங்கலூர் பிள்ளையார் கோயில் பக்கத்துல இருக்கிற ஒரு கடைக்கு. அதாவது இந்த கடையை பொறுத்த வரைக்குமே எப்போதுமே மக்கள் கூட்டம் சும்மா அலமோதிக்கிட்டே இருக்குது. போகும்போதும் பார்ப்போம், வரும்போதும் பார்ப்போம். பர்டிகுலரா இந்த கடையில மட்டும் இவ்வளவு கூட்டம், அது ஏன் அப்படின்னு கேட்டா அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இந்த கடையில வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கிடைக்குது அப்படின்னாங்க. எங்க இதுல தான் பெரிய சிறப்பு, எல்லா கடையிலும் தான் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் கிடைக்குது, இதுல மட்டும் என்ன அவ்வளவு தனி சிறப்பு அப்படின்னு நீங்க கேட்கலாம். அங்கதாங்க இருக்கிற ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, இந்த கடையை பொறுத்த வரைக்குமே இங்க விற்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே மிக மிக தரமாகவும், அதாவது தரத்தை விட இன்னொன்னு மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன தெரியுங்களா? பொதுவாக பாத்தீங்கன்னா இல்லத்தரசிகள் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பொருளுக்கு விலை கொடுத்து வாங்க நினைப்பாங்க. அந்த நல்ல பொருள் எங்க கிடைச்சாலும் அதை தேடி போவாங்க. அப்படி அவங்க பொருள் மட்டும் நல்லா இருந்தா போதுமா, விலையும் கொஞ்சம் கம்மியா இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு இயல்பாவே அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது சரி இந்த கடையில விலை கம்மி அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க, நீங்க கேக்குறீங்க. அதாவது ஒரு கடைக்கு போறோம், ஒரு பொருள் இருநூறு ரூபா சொல்றாங்கன்னு வச்சுங்க, சார் கொஞ்சம் குறைச்சிக்கங்க அப்படிம்பாங்க. கடைக்காரங்க என்ன சொல்லுவாங்க, ஏங்க ரேட்டு இதுதான், எடுத்தா எடுங்க, இல்லைன்னா வேற இடம் பாருங்கம்பாங்க ஒவ்வொருத்தர். இன்னொருத்தர் சரி ஒரு பத்தை குறைச்சிக்க இருபது குறைச்சிக்கம்பாங்க. ஆனா இந்த கடையில என்ன தெரியுங்களா, நீங்க நினைச்சு கூட பார்த்திருக்க முடியாத அவ்வளவு ஒரு டெட் சீப்பான விலை. ஆனா அந்த பொருளுடைய மதிப்பு தரம் இது பார்த்தா இருநூறு ரூபாய்க்கு தகுந்த மாதிரி அந்த அந்த பொருளுடைய வேல்யூ இங்க எவ்வளவு தெரியும் தராங்க, நூறு ரூபாய்க்கு தருவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஐம்பது ரூபாய்க்கு தராங்களா அப்படின்னு நினைக்கலாம். அதுதாங்க இல்ல, அந்த இருநூறு ரூபாய் நூறு ரூபாய் மதிப்புள்ள அந்த பொருளை இவங்க வெறும் இருபது ரூபாய்க்கு தர்றாங்க. கேட்கவே எவ்வளவு சும்மா அப்படியே மனசு குளிருது இல்ல? அதுதான் இந்த கடை. அதாவது இருபது ரூபாய்க்கு தரக்கூடிய அந்த பொருள், எந்த பொருள் எடுத்தாலும், இந்த பொருளுக்கு தான் இருபது ரூபான்னு இல்லை, நீங்க எந்த பொருள் எடுத்தாலும் இருபது ரூபாய் இருபது ரூபாய் இருபது ரூபாய் தான். ஆக விலையும் குறைவு, தரமும் மிக மிக அதிகம். இப்படி இருக்கிறதுனால அனைவரும் குறிப்பா தாய்மார்கள் இந்த கடையை நோக்கி படையெடுத்து வந்து வியாபாரம் பண்றாங்கன்னா இந்த விலையும் குறைவு தரமும் அதிகம் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான். ஆக இதனால பல பேர் வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்க என்ன பண்றோம், இப்ப இப்ப வந்தவங்க வந்துகிட்டு இருக்கிறவங்களை விட இன்னும் இது நிறைய பேர்த்துக்கு தெரியணும், நிறைய பேர் பலனடையணும், குறைஞ்ச விலையில தரமான பொருளை இருபது ரூபாய்க்கு எல்லாம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு இவங்க எப்படி ஒரு நல்ல எண்ணத்தை அவங்க வியாபாரத்தை பண்றாங்களோ, லாப நோக்கு இல்லாத ஒரு சேவை மனப்பான்மையோட இந்த கடைக்காரங்க வியாபாரத்தை பண்ற மாதிரியும், அந்த சேவை நோக்கம் அந்த குறைந்த விலைக்குள்ள அந்த பொருளை அனைத்து மக்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக நம்ம என்பி விஸ்வா விளாக் சேனல் சார்பாக இந்த கடையை வந்து நம்ம இந்த பொருளை பத்தியும் இவங்க தரக்கூடிய அந்த தரத்தை பத்தியும் விலையை பத்தியும் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி அனைவரையும் இந்த கடைக்கு வரவழைச்சு அவங்கள பயன்பெற வைக்கணுங்கிறது தான் என்பி விஸ்வா விளாக் சேனலுடைய நோக்கமா கொண்டு இப்ப வந்திருக்கிறோம். வாங்க கடைக்குள்ள போகலாம், வியாபாரம் பண்ணலாம், மேலும் மேலும் நம்ம பொருட்களை சேர்த்தலாம் குறைஞ்ச விலையில. மேடம் வணக்கம். மேடம் மேடம் உங்க பேரு?
வணக்கம். மீனாட்சிங்க சார்.
எந்த ஊருங்க?
இங்கே தாங்க சார், நாமக்கல் தான்.
நாமக்கல் தான். சரி, இப்படி ஒரு கடை இங்க இருக்குது, அதாவது இருபது ரூபாய்க்கு ஒரு தரமிக்க பொருள் தராங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
சார், வெளி வெளியில எல்லாமே ரேட் ஜாஸ்தி தான். இங்கே இருக்கிறது பூராமே வெளியில ரேட் ஜாஸ்தி.
ரேட் ஜாஸ்தி தான்.
ஒன்று ரெண்டு பொருள் தான் வெளியில இருக்கிற அளவு, அதே பொ- அளவு பொருள் இருக்குது.
ஆஹ்
மீதி எல்லாமே வெளியில, இங்கேருந்து கடை விட்டு வெளியே போனோம்னா வெளியில ஜாஸ்தி தான்.
ஜாஸ்தி தான். Okay, thank you madam.
ஆமாம்,
ஓ,
இங்கே வாங்குறது பெஸ்ட்டு தான்.
பெஸ்ட்.
ஆமாம், அதாவது ரொம்ப எஃபெக்டா தவ தரம் இல்லைனாலும் ஓ தரம் அளவு அளவா இருக்கு, போதும்.
அதாவது மற்ற தரம், அதாவது இப்ப உதாரணத்துக்கு இந்த இருபது ரூபா பொருளுடைய மதிப்பு ஒரு நூறு ரூபா வச்சுக்கலாங்களா, இருநூறு ரூபா வச்சுக்கலாங்களா?
இருக்குதுங்க.
இருக்குது.
இரநூறுபா பொருளும் இங்க இருக்கு, நூறுரூபா பொருளும் இருக்கு.
ஆனா இருபது ரூபா தான்.
ஆமா ஆமா ஆமா.
ரைட். அது எவ்வளவு நமக்கு ஒரு சேஃப் தாங்க. ரைட்
பக்கத்துல இருக்கவங்க கிட்டயும் சொல்லியிருக்கோம்.
ரைட்
எல்லாம் நான் சொல்லியும் நிறைய பேர் இங்க வந்துட்டு போயிருக்காங்க.
ரைட், ஓகே மேடம்.
ம்.
நீங்க வந்து இப்ப நீங்களும் வாங்கி பலன் அடைஞ்சு எல்லாத்துலையும் சொல்றீங்க.
ஆமாங்க.
ரைட். இந்த கடை நம்ம இன்னும் அங்கங்க என்ன?
உண்மையிலேயே இவ்வளோ நாள் தான்ற ஒரு டைம் கொடுக்காம வச்சிருக்கிறது எங்களுக்கு பெஸ்ட்டு.
ஓ ரைட், பாத்தீங்களா இப்ப
நாங்க பலன் அடையிறோம். இப்போ பாருங்க, நான் வந்துட்டு போய் ஒரு மாசம் ஆகுது, மறுபடியும் வந்துட்டு இருக்கேன்.
ஓகே
எனக்கு தேவையான பொருளை மறுபடியும் வந்து எடுக்கிற மாதிரி இருக்குது.
இருக்குது.
அதனால கடை இருந்துகிட்டே இருக்கிறது பெஸ்ட்டு தான்.
சார், இப்போ என்ன தெரியுங்களா, உங்களுடைய வாடிக்கையாளர் நினைக்கிறாங்கன்னா இந்த கடை எப்பயுமே நிரந்தரமா இருக்கணும்.
எஸ்,
அதே இடத்துல பல இடங்கள்ல இதனுடைய பிரான்ச்சஸ் ஓபன் பண்ணி அங்கங்க எல்லா மக்களுக்குமே இந்த பொருட்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு தான் வாடிக்கையாளர் நினைக்கிறாங்க.
கரெக்டா.
சார், அதை நீங்க செய்யணும். என்பி விஸ்வ விழாக்குல இருந்து வர்றோம். நாமக்கல்ல அதாவது விலை குறைவு, தரம் அதிகம், இப்படிப்பட்ட ஒரு பொருள் வந்து கடை வந்து மக்களுக்கு தெரியணுங்கிற நோக்கத்தை தான் இப்ப நாங்க வந்து இந்த ரிவ்யூ பண்றதுக்காக வந்திருக்கிறோம்.
ஓகே,
இத நாங்க சொல்லலாம், இருந்தாலும் வாடிக்கையாளர் சொன்னா தானே அது உண்மை நிலவரம் தெரியும்.
கண்டிப்பாக இருக்கும்.
சார், பொருளை பத்தி சொல்லுங்க, இதோட ரேட்டை பத்தி சொல்லுங்க.
பொருள் தரமாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அருமையான ப்ராடக்ட் தான். சில ப்ராடக்ட் வந்து அருமையாக இருக்குது, ஒரு சில ப்ராடக்ட் மட்டும் தான் கொஞ்சம் மலிவாக இருக்குது. மற்றபடி நல்லா இருக்குது, தரமாக தான் இருக்குது. நைன்டி பர்சன்ட் தரமாக தான் இருக்குது, ஒன்றும் தப்பு இல்லை.
இருக்கு. ஆஹ் ரேட்லாம்
ரேட்டெல்லாம் பக்காவான ரேட்டு, ஜெனுனான ரேட்டு தான் கொடுத்துருக்காங்க. பக்காவான ரேட்டு தான்.
அதாவது மக்களுக்கு வந்து அந்த விலை கம்மியில நல்ல ஒரு பொருள் கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க.
பொருள் தரமாக கொடுக்குறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஒன்று, மற்ற கடையில எல்லாம் பாருங்க, இருபது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டா முப்பது ரூபா பண்றாங்க.
ஓ
ஆனா இவங்க எல்லாம் அப்படி கிடையாது. இருபது ரூபான்னா எந்த பொருள் எடுத்தாலும் இருபது ரூபா தான். அந்த ஒரு ஜெனு ஆ உள்ள போனதுடனே முப்பது ரூபா பண்ணிடுவாங்க.
ஓ வெளியில இருந்து கூப்பிடுவாங்க, ரேட்டு கம்மியான உள்ள போனோம்னா ரேட் அதிகமா இருக்கும்.
முப்பது ரூபா அப்படி இப்படின்னு சொல்றாங்க.
ஆஹ் ஆமா,
இவங்களெல்லாம் அப்படி கிடையாது. இவங்களெல்லாம் எந்த பொருள் எடுத்தாலும் இருபது பக்காவா எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
நீ கண்ணை மூடிட்டு எத்தட்டாலும் இருபது ரூபா தான்.
அதான்
Right, okay. இப்ப அதான் பாக்குறேன், வர்றவங்க எல்லாம் அப்படியே பெரிய பெரிய பையிலையும் அப்படியே லேடிஸும் ஜென்ஸும் சரி அப்படியே ரெண்டு கையிலையும் பைய தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
எல்லாமே எடுத்துட்டு போவாங்க. கண்டிப்பா கண்டிப்பா எடுத்துட்டு போறாங்க.
இந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்னா அப்ப அந்த அளவுக்கு ஒர்த்துள்ள பொருள், ரேட்டு சீப்பா, டெட் சீப்பான பொருள்.
ஒர்த்து தான், ஒர்த்து தான், ஒர்த்து தான். சீப்பான பொருள் தான்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். அம்மா வணக்கம்மா, உங்க பேருங்க?
வணக்கம். கிருத்திகா,
கிருத்திகை. எங்க ஊர் இடம்?
வகரம்பட்டி.
அகர மாட்டீங்களா? சரிங்க, இப்ப இந்த கடை நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
எவ்வளவு நாள் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ ஒரு சிக்ஸ் டைம்ஸ் மேலே வந்து.
ஓ, சிக்ஸ் டைம் வந்துருக்கீங்க. இப்படி தொடர்ந்து வர்றது காரணம்?
இங்கே குவாலிட்டியாகவும் இருக்குது, ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு கம்ஃபர்டபுளாகவும் வந்துட்டு போய் வாங்கிட்டு போகிறதுக்கு நல்லா இருக்கு. சொல்றது உடனே அவங்க இல்லைனாலும் கேட்டு வாங்கி கொடுத்துட்றாங்க அந்த.
ஓ, அந்த ஃபெசிலிட்டி இங்க இருக்குது.
ம்.
அதாவது இப்போ நீங்க ஒரு பொருள் வந்து கேக்குறீங்க, அது இல்லைங்க சார் அப்படின்னா அவங்க உடனே அதை வ- இது பண்ணி உங்களுக்கு தந்துடுறாங்க.
ஆ. வாங்கி தந்துடுறாங்க.
இது எவ்வளவு பெரிய விஷயங்க.
ஆ.
ஓ, ரைட். பொருள் இப்போ இதோடைய பொருளோட குவாலிட்டிலாம் எப்படிங்க இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ரேட்டு?
ரேட்டு கரெக்டாக சீப்பாகவும் இருந்தாலும் கரெக்டாகவும் இருக்கு.
ரைட் ரைட், ஓகேங்க. சரி, இப்போ நீங்க சிக்ஸ் டைம் வந்திருக்குன்னு சொல்றீங்க. உங்க பக்கத்துல உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க, உங்க ரிலேஷன் வராங்க.
வந்திருக்காங்க. அவங்க கிட்ட சொல்லி அவங்களும் வந்திருக்காங்க.
இல்ல, இப்ப அவங்க சொல்லி நீங்க வந்தீங்களா, நீங்க சொல்லி அவங்க வராங்களா?
அவங்க சொல்லி நான் ஃபர்ஸ்ட் ஒரு டைம் வந்தேன். அதுக்கப்புறம் நான் சொல்லி அவங்களும் வர ஆரம்பிக்கிறாங்க.
ஓகே ஓகே. ஏன்னா எல்லாமும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கே இல்லாம இல்லாத நிலை வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த கடையில எல்லாமே இருக்குது.
ஆ.
அதுவும் விலை மலிவா இருக்குது.
ம்.
Right, okay. இந்த கடைக்கு என்ன எத்தனை மார்க் கொடுப்பீங்க நீங்க? நூறு?
ஆ, கொடுக்கலாங்க சார்.
ஓகே ஓகே, பாருங்க, நூறு மார்க் கொடுக்குறாங்க. Okay, thank you madam.
சரிங்க சார், thank you.
அதாவது இந்த கடைக்கு நம்ம ஆரம்பத்துல சொன்னோம், பெண்கள் கூட்டம் தான் நிறைய வெளியுதுன்னு. அது இளைஞர் கூட்டம் பாருங்க, எல்லாம் யூத்தா வந்துருக்கிறாங்க.
உங்களுக்கு தேவையான பொருள் வாங்க வந்தீங்களா, இல்ல வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்க வந்தீங்களா?
வீட்டுக்கு தேவையான வாங்க.
வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிட்டீங்களா?
வாங்க.
என்ன பொருள் வாங்கியிருக்கிறீங்க?
சும்மா பசங்க பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்க பேரு?
என் பேரு சக்தி.
எந்த ஊருங்க?
நான் அரியலூர்.
நீங்க சொல்லுங்க.
நான் காரைக்குடி. லக்ஷ்மணன் என் பேர்.
அப்படியா?
சும்மா ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து அப்படியே சும்மா.
அப்படியா?
ஆமா.
இப்ப என்ன, இப்ப வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்குதா?
இருக்குது, எல்லாம்.
எல்லாமே இருக்கு.
எல்லாம் இருக்கு. ரேட்லாம் எப்படி நீங்க நினைச்சதை விட
ஓகே, அஃபோர்டபுள் தான்.
கம்ஃபர்டபுளா இருக்குது.
ஓகே.
இப்ப இந்த கடைக்கு வந்து பொருள் வந்து வாங்குறதுக்கு வந்திருக்கிறீங்க.
ஆமாம்.
இப்ப இந்த பொருளை பத்தி, இதனுடைய விலையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ப்ரைஸ்லாம் பெஸ்ட்டு, சூப்பராக இருக்குது. எல்லாமே பரவாயில்ல. திங்ஸ் எல்லா திங்ஸும் இருக்குது கடையில். ப்ராடக்ட் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது.
கண்டிப்பா. இப்ப நீங்க எதிர்பார்க்கிற பொருள் எல்லாமே இருக்குங்களா?
எல்லாமே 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 ரேட்டு கம்மியாக இருக்கு.
ரைட்டு. ரேட்டு கம்மியா இருக்கு.
எல்லா பொருளும் இருக்குது.
சரிங்க. இப்ப அது வாங்கி நீங்க பலன் அடைகிறீங்க. இப்ப இந்த மாதிரி பொருள் இங்க கிடைக்குது அப்படின்னு உங்க ப- அக்கம் பக்கத்துல தெரிஞ்சவங்க சொல்லுவீங்களா?
கண்டிப்பா சொல்லுவோம், கண்டிப்பா சொல்லுவோம்.
ரைட், ஓகே.
கண்டிப்பா.
ஏன்னா யாம் பெற்ற இன்பம் வையகமும் பெற்றுங்கிற மாதிரி நம்ம ஒரு இடத்துல நல்ல பொருள் நல்ல விலை கிடைக்குதுன்னா நம்ம சார்ந்தவங்களுக்கு சொன்னா அவங்களும் அதில் பலன் அடையட்டுமே.
கண்டிப்பா.
Okay, thank you.
கண்டிப்பா, thank you.
Okay. அக்கா, உங்க வணக்கம். அக்கா, நான் என்பி விஸ்வ விழா சேனல்ல இருந்து இந்த கடையை கேள்விப்பட்டு குறைஞ்ச விலையில அதிக தரத்தோட பொருட்கள் மக்களுக்கு தர்றாங்கன்னு கேள்விப்பட்டு இந்த பயன் மக்கள் அனைவரும் பெறணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சேனல்ல இதை ப்ரொமோட் பண்றதுக்காக வந்திருக்கிறோம். நாங்க நினைக்கிற மாதிரி இந்த கடையினுடைய பொருளை பத்தியும் அதனுடைய தரத்தை பத்தி சொல்லுங்க.
பொருள் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
விலையும் கம்மியா.
விலையும் கம்மியா இருக்குது. இங்க நீங்க நீங்க என்னென்ன பொருள் வாங்குனீங்க?
இன்னைக்கு சீப்பு தான்.
ஓ, சீப்பு.
நான் இப்பதான் ஃபர்ஸ்ட்.
இங்க ஒரு சீப் ஃபர்ஸ்டா? இது என்னங்க இது?
இது அழுக்கு.
ஓ சரி. ஓ, இந்த சீப்புல வந்து அழுக்கதை வந்து இப்படி க்ளீன் பண்றது. ஓகே ஓகே, இதான் முதல் முறைங்களா?
ஆமாம், இன்னொரு ட்ரிப்பு வரேன், இன்னொரு ட்ரிப்பு வரேங்க சார்.
ரைட். இப்போ இங்க வந்து
இப்போ பார்த்தோம், சரி இது மட்டும் எடு
ஓ, அதாவது பார்த்துட்டு இந்த கும்பலை பார்த்துட்டு உள்ள நுழைஞ்சிங்க. சரி, வந்துட்டு ஏதாவது எடுத்து போய் இனி வந்து இந்த அதாவது வாங்குறதுடைய எண்ணத்தை உருவாக்கிட்டு வந்து இனிமேல் வரீங்க தானே?
வந்து வரேன்.
Okay, all the best.
Okay, அவங்க செலக்ட் பண்ணி யூசேஜுக்கு வாங்கிக்கலாம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா மேடம்?
Okay, twenty rupees.
அதான் கேட்குறேன். இப்போ விலையெல்லாம் பரவாயில்லைங்களா?
Okay, twenty rupees okay தான்.
ஓகே, ப்ராடக்ட் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆ, நல்லா இருக்கு.
இப்படி இது இதுக்கு முன்னாடி வந்திருக்கு.
இருபது ரூபாய்க்கு சூப்பருங்க, ஒன்றும் குறை இருக்கு, கம்மி இல்லை.
இருபது ரூபாய்க்கு super. Right, okay okay, thank you sir.
okay.
வணக்கம் சார், உங்களுக்கு வணக்கம். அதாவது இப்போ வந்து நாமக்கல்ல வந்து ஊர் நம்ம ஊர் வந்து ஒரே பேச்சு, இருபது ரூபா பொருள் வாங்கியாச்சு.
கண்டிப்பாங்க.
ஊரெங்கும் ஒரே பேச்சு, அதாவது இருபது ரூபா பொருள் இன்னும் வாங்கிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு எங்க பார்த்தாலும் குறிப்பா பெண்கள் மத்தியில உங்க கடையினுடைய நேம் வந்து ஒரு விளம்பரமே இல்லாத இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குது.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ரைட்டுங்களா? என்பி விஸ்வா விழா சேனலுக்காக தான் வந்திருக்கிறோம்.
கண்டிப்பா ரொம்ப நன்றி நான் வந்ததுக்கு.
ஏன் வந்திருக்குன்னு தெரியுங்களா? நீங்க எப்படி ஒரு சேவை மனப்பான்மையோட, அதாவது லாப நோக்கு இல்லாத, அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் நீ பணம் இல்லைன்னா வாழ்க்கை இல்லை.
கண்டிப்பா.
ஆனா அந்த பணம் நமக்கு தேவையான அளவு இருந்தா போதும், மீதி நம்ம நம்மளுடைய சந்ததிகள் நல்லா இருக்கணுங்கிறதுக்கு சேவை செய்யணும், தர்மம் செய்யணும், மற்றவங்களுக்கு உதவணும் அப்படின்ற மாதிரி பல பேர் நினைக்கிறாங்க.
ஆமாங்க.
அந்த வகையில நீங்க முதலிடத்தை பெறுவீங்க.
எப்படி இல்லைன்னா எங்கனால மக்கள் நல்லா இருந்தா போதும்னா
ஆஹ் அதுதான் சொல்றேன். ஆக இப்படிப்பட்ட ஒரு எதை எடுத்தாலும் ரேட் அதிகம், விலை அதிகம், அப்பா ஆனை விலை சொல்றாங்க, குதிரை விலை சொல்றாங்கன்ற காலத்துல நீங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள், குறிப்பா பெண்களுக்கு அவங்க அத்தியாவசியமா உபயோகப்படுத்துற பொருளை இந்த அளவுக்கு நீங்க ரொம்ப கம்மியா இரு அதாவது ஒரு எந்த பொருள் எடுத்தாலும் இருபது ரூபாய் கொடுக்குறீங்கன்னா நீ ரைட்டு,
கண்டிப்பா கொடுக்குறோம். அப்படிதான் எப்பயுமே கொடுப்போம். எங்களுக்கு சதீஸ்வரன் ஒருத்தர் இருக்காருங்கண்ணா, அவர் தான் எங்களுக்கு எல்லாமே.
சரிங்க, ரைட்டுங்க,
அவர் இருக்கிற வரையுமே இந்த ப்ராடக்டை கம்மியாக தான் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் நிறைய எக்கச்சக்கமான பொருட்கள் அவர் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம்.
சரிங்க,
சதீசன் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு கீழே நாங்கள் எல்லாம் செயல்படுறோம்.
சரிங்க,
சரிங்களா? எல்லாம் சேர்ந்து ஒற்றுமையாக நாங்கள் இருக்கிறோம். சதீசன் இருக்கிற வரையும் இந்த கடை நிலையா நிற்கும்.
ரைட், ஓகே, ரைட்டு.
இவர் விஜய், இவர் பேரு மெயின் ஹீரோ இவர் தான்.
ஓகே, பார்த்தாவே தெரியுது.
இல்லைங்க, இந்த பொருள் வந்து குறிப்பிட்ட பேர் வாங்கணும் முடியறது இல்லை, எல்லாத்துக்கும் இந்த பொருள் போய் சேரும்.
சரிங்க,
அதனால தான் நாங்கள் அந்த குறைஞ்ச விலையில கொடுக்குறோம்.
ஓகே, பரவாயில்ல. உங்களுடைய உங்களுடைய
ஆனா
எங்களோட
எண்ணங்கள், உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே அதாவது மக்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில தான் இருக்குது.
மக்கள் சேவை எங்களுக்கு தேவை.
ஓ
கடை இங்கே மட்டும்ன்றதோட தொட்டியத்துலேயும் கடை இருக்கு. பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல.
தொட்டியத்துல அங்க ஒரு பிரான்ச், ரைட்டு.
ஒசூர்ல ரெண்டு பிரான்ச் ஓடிட்டு
ஒசூர்ல ரெண்டு பிரான்ச், ஓகே.
சேலம் ஓமலூர்ல ஒன்று இருக்கு, கரூர்ல ஒன்று.
ஒண்ணு இருக்கு, கரூர்ல ஒண்ணு இருக்கு. ஓகே சார், உண்மையாலுமே இதை கேட்கறதுக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவா இருக்குது.
போய் தான் இருக்கு.
வர்றவங்க கூட என்ன தெரியுமா சொன்னாங்க, இந்த கடை இன்னும் பெருசா இருக்கணும், இந்த ஏன்னா கும்பல் நிறைய இருக்குது அப்படிங்கும் பொழுது, அதாவது அவங்க மனசு பெருசா இருந்தாதான் அந்த கடையை மத்தவங்க நல்லா இருக்குன்னு நினைப்பாங்க.
போய் தான் இருக்கு.
ஆக உங்க கடை பெருசா இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு
கண்டிப்பா கொடுத்துட்டு தானே இருக்கும், எல்லாமே கொடுத்துட்டு தான் இருக்கும். சதீஷ் அண்ணன் நினைச்சா இங்க என்ன வேணாலும் பண்ணலாம்.
இதோட சேர்த்து
பரவாயில்ல
நாங்க தூண்டுதல் தான் ஹெட்டு சதீஷ்.
பரவாயில்ல. அவரு அண்ணன் சதீஷ் அவர்களுக்கும் இந்த நேரத்துல என்பி விஸ்வா விளாக் சேனலாக நான் பார்த்து நான் கேட்டுக்கிறது, மக்களுக்கு இது போன்ற தேவைகளை சேவையோட நீங்க செஞ்சுக்கிட்டு வர்ற உங்களுக்கும் சதீஷ் அண்ணனுக்கும் இந்த நமது என்பி விஸ்வா விளாக் சேனலாக சார்பாக ஒரு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்து, இந்த எந்த பொருளும் எடுத்தாலும் இருபது ரூபாய், எந்த பொருள் எடுத்தாலும் இருபது ரூபாய். இந்த கடை இன்னைக்கு நாமக்கல்ல இருக்குது, சேலத்துல இருக்குது, ஒசூர்ல இருக்குது, அதாவது தொட்டி தலைவர் நீங்க இந்திய தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க, ஏன் உலகம் எங்கும் உங்களுடைய கிளைகள் தோன்றி மக்களுக்கு சேவை செய்ய உங்களை என்பி விஸ்வா சேனல் சார்பாக உங்களை இருகரம் கூப்பி வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். அதாவது மக்களே, உங்கள் அனைவருக்கும் அதாவது ஒரு பொருளை, அது ரொம்ப க தரமான பொருளை, விலை உயர்வான பொருளை விலை ரொம்ப குறைவா, அதுவும் எந்த பொருள் எடுத்தாலும் இருபது ரூபா என்ற இந்த கடையினுடைய உரிமையாளர் சதீஷ் அவர்கள் அவருடைய சீரிய முயற்சியால இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு இவங்கெல்லாம் தூண்களா இருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆனா க அவர் இன்னைக்கு நம்ம பா- பார்க்க முடியலனாலும் அவர் ஆரம்பிச்ச இந்த கடை, இந்த சேவை மனப்பான்மை உள்ள கடை, குறைந்த லாபமே மக்களின் சேவை அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த கடை மேன்மேலும் வளரணும் வளரணும், மக்கள் அனைவரும் பயன் பெறணும், பலன் பெறணும் அப்படிங்கிறத நினைச்சு உண்மையாலே நம்ம பெருமைப்படுறோம். மக்கள் அனைவரும் இந்த கடையை நோக்கி வாங்க, பயன் பெறுங்க, பலன் அடைங்க. அதே சமயத்துல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் என்பி விஸ்வா விழா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.